இது வந்து நாகர்கோயிலில் வந்து பாம்பன் விலையில் வந்து நம்ம ரிலேட்டிவ் ஒருத்தருடைய வீடு. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா அந்த வீட்டினுடைய அமைப்பு வந்து எப்படி இருக்குன்னா, வடகிழக்கு மூலை, அதாவது நார்த் ஈஸ்ட்டு கார்னரில் வந்து அந்த வீடு இருக்குது. அப்போ வந்து தெற்கு பகுதியிலையும் மேற்கு பகுதியிலையும் காலி இடம் ரொம்ப அதிகமாக இருக்குது. இது வந்து மேற்கு பகுதி. இப்போ நீங்கள் இங்கே பார்த்துட்ருக்கோம்ல, இது மேற்கு பகுதி, இது வந்து தெற்கு பகுதி. இந்த பக்கம் இது வந்து காலி இடம் அதிகமாக இருக்குது. அதில் வந்து அந்த வீட்டு வீட்டை மையப்படுத்தி அதில் வந்து ஒரு கோயில் ஒன்று வச்சுருக்காங்க. இப்போ வந்து இந்த வீட்டில் வந்து வாழ்கிறதுக்கு ஆள் இல்லை. அப்போ வந்து அது வீட்டு உள்ளே பார்ப்போம், காமிக்கிறேன். உள்ளே பார்த்தீங்கன்னாக்கா அந்த அந்த நா நான்கடுக்கு வீடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மழை நீர்லாம் வந்து நடு வீட்டுக்குள்ளே கொட்டுறது, அது மாதிரி இருக்கும். காமிக்கிறேன் பாருங்கள். ராஜா, ஆ அந்த அந்த இது மட்டும் வந்து தர நான்கடுக்கு வீடு காமிச்சிட்டு ஃபோட்டோவில் இது நான்கடுக்கு வீடு. இது வந்து நடு சென்டரில் அந்த மழை பெய்கிற தண்ணி எல்லாமே வந்து நான்கு பக்கமும் இதே மாதிரி ஃபுல்லாகவே வந்து நடு வீட்டுக்குள்ள வந்து கொட்டும். இது மாதிரி தான் இருக்கும். இது மாதிரி இருக்கும். அப்போ அதுக்கு வந்து வாசல் வந்து மூணு வாசல் அமையும். அது அப்போ அது தலைவாசல் ஒன்று, இது வந்து மேற்கு பக்கம் ஒன்று, இந்த பக்கம் வந்து கிழக்கு பக்கத்தில் இங்கே ஒரு வாசல் இருக்கும். மூணு வாசல் இது மாதிரி தான் இருக்கும். சரி, ம் ஊதுபத்தி இருக்கா? ஊதுபத்தி ஊதுபத்தி ஆமாம், ஊதுபத்தி இருக்கா பாரு, இருந்தால் பெருக்கி வை. ஆ, அப்போது இது மாதிரிப்பட்ட இதான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, ஃபஸ்ட்டு வந்து காம்பவுண்டு போடணும். காம்பவுண்டு போட்டு நான்கு பக்கமும் காம்பவுண்ட் இருக்கணும். அப்போ அதில் வந்து ஒரு ஒரு இடத்துல உள்ள வாஸ்து வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் சரியான அமைப்பு ஏற்படுத்துது அப்படின்னா, அது ஏதோ ஒரு வகையில் வந்து உங்களை வந்து காப்பாற்றும் அல்லது அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். ஒரு இன்னொரு இடத்துல வந்து தவறான ஒரு வாஸ்து அமைப்பு இருந்தால் கூட அதை வந்து இந்த வாஸ்து அமைப்பு வந்து ஒன்று நெகட்டிவாக இருக்கும், ஒன்று பாசிட்டிவாக இருக்கும். அப்போ பாசிட்டிவானது வந்து நம்மளை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு வழிவகை வகிக்கும். அதனால் நம்ம வந்து வாஸ்து பார்த்து வீடு கட்டுறது ரொம்ப நல்லது. இப்போ இந்த வீடு வந்து இந்த வீடு அமைப்பு பார்த்திங்கனாக்கா அட ம்.